புனைவதில் Ph.D பட்டம் பெற்ற திமுகவினர் அதிமுக மீது பாய்வது கண்டிக்கத்தக்கது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது குறித்த அவரின் அறிக்கையில், கடந்த 42 மாத கால நிர்வாக திறனற்ற திமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் அவதியுறுவது உள்ளங்கை நெல்லிக்கனி. எல்லாவற்றிற்கும் மேலாக முத்தாய்ப்பு வைப்பது போல் தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சுகாதாரத்துறையினர் உள்ளிட்ட அனைவரும் அவர்களது கோரிக்கைகள் எதுவும் இந்த அரசால் நிறைவேற்றப்படாத காரணத்தால் வெகுண்டு எழுந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். அப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால்தான் அரசு ஊழியர்கள் மீது கரிசனம் வரும் என்றால் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அளிக்க நாங்கள் தயார் என்றும் அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் வெளிப்படையாக தெரிவித்திருந்ததாக ஊடகங்கள் மற்றும் நாளிதழ்களில் செய்திகள் வந்திருந்தன. இது குறித்து 10/11/2024 அன்று திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் என்னிடம் கேள்வி எழுப்பிய போது 42 மாத கால திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மின்வாரியம், போக்குவரத்து துறை, கூட்டுறவுத்துறை போன்ற வாரிய பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவரின் கோரிக்கைகள் தீர்க்கப்படாத நிலையில் அவர்களின் உணர்வுகள் தான் வெளிப்பட்டுள்ளன என்று பதிலளித்தேன். என்னுடைய இந்த கருத்தில் உள்ள உண்மைகள் சுட்டதால் 7 பக்க மொட்டை காகித அறிக்கையை இந்த ஆட்சியாளர்கள் ஊடகங்களுக்கு அனுப்பியுள்ளதாக தெரிகிறது. யாருடைய பெயரும் இல்லாமல் கையெழுத்தும் இல்லாமல் ஊடகங்களுக்கு முக்கிய குடும்பத்தின் மருமகன் தலைமையில் இயங்கும் PN என்ற நிறுவனம் இந்த அறிக்கையை அனுப்பியுள்ளதாக தெரிகிறது. மொட்டை தாத்தான் குட்டையில் விழுந்தது போல் மனம் போன போக்கில் உண்மைகளை மறைத்து என் மீது காழ்ப்புணர்ச்சியோடு முதுகெலும்பில்லாமல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். கபட நாடகம் ஆடுவதில் Ph.D பட்டம் பெற்ற ஆட்சியாளர்கள் நான் கபட நாடகம் ஆடுவதாக ஓலமிடுகிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் நாடகமோ கபட நாடகமோ சூழ்ச்சியோ செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. 2021 தேர்தல் நேரத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்காக அதை செய்வோம் இதை செய்வோம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு அவர்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு அவர்களுக்கு பட்டை நாமம் போட்டதை பொறுத்து கொள்ள முடியாமல் தங்களின் நாட்டாமையை அரசு ஊழியர்கள் தான் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். 2021 பொது தேர்தலின் போது திமுக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளில் ஒரு சில புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். 20,000 இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று சம வேலை சம ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஆசிரியர் பணிக்காலத்தில் மேற்படிப்பு முடித்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஊதிய உயர்வு பணி உயர்வு முரண்பாடுகள் குறித்த கோரிக்கைகள் ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டு விரைவில் நிவாரணம் கிடைத்திட ஆவண செய்யப்படும். இந்த வாக்குறுதிகளை தவிர சுமார் 250க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை மக்களுக்கு அளித்துவிட்டும் 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய் சொல்லி வரும் இந்த ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்றுகின்றனர். அம்மாவின் ஆட்சியிலோ எனது தலைமையிலான அம்மாவின் அரசிலோ நாங்கள் மக்களை ஏமாற்றவில்லை என்பது மக்களுக்கே தெரியும். அரசு ஊழியர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் மூலம் ரூபாய் 4 லட்சம் வரை சிகிச்சை பெற வழிவகை செய்யப்பட்டது. மேலும் ஒரு சில சிகிச்சைகளுக்கான உச்சவரம்பு ரூபாய் 7.50 லட்சம் வரை உயர்த்தப்பட்டது.
கோவிட் காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு முழு சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வழங்கப்பட்டது. மகளிர் அரசு ஊழியர்களுக்கு பேறுகால விடுமுறை 9 மாதமாக உயர்த்தப்பட்டது. மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கு புதிய ஊதிய விகிதத்தை அறிவித்தவுடன் அம்மாவின் அரசும் 2017ஆம் ஆண்டு 7வது ஊதிய குழு அமைத்தும் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக 1/10/2017 முதல் பண பயனுடன் ஊதிய உயர்வினை வழங்கியது. தொடர்ந்து அகவிலைப்படி உயர்வும் மத்திய அரசு உயர்த்தும் போதெல்லாம் வழங்கப்பட்டது. ஆனால் 2021 ஆட்சிக்கு வந்த திமுகவோ பல முறை அகவிலைப்படி உயர்வை 6 மாத கால அரியர்ஸ் இல்லாமல் வழங்கியதுதான் அரசு ஊழியர்கள் சந்தித்த வேதனையின் உச்சம். அனைத்திற்கும் மேலாக எங்களது ஆட்சி காலத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்த முடியும். ஆனால் திரு ஸ்டாலினின் திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சுகாதாரத்துறையினர், போக்குவரத்து துறையினர், மின்சாரத்துறையினர் என பாதிக்கப்பட்ட துறையினர் ஸ்டாலினின் திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி போராட்டம் நடத்த முற்பட்டால் அவர்களை காவல்துறை ஏவி விட்டு கைது செய்து அவர்களது குரல் வலையை இந்த அரசு எப்படி நெரிக்கிறது என்பதை அனைவரும் நன்கு அறிவர். ஏன் பிரதான எதிர்க்கட்சியான நாங்களே எங்களது கழக நிறுவனரின் பிறந்தநாள் பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு நீதிமன்றம் சென்று அனுமதி வாங்கித்தான் நடத்தினோம். தெரிந்தோ தெரியாமலோ கடந்த 42 மாத கால திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எதுவுமே செய்யவில்லை என்பதை மொட்டை அறிக்கை வெளியிட்ட பேர் வழிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். 18 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கருணாநிதி அதை செய்தார், இதை செய்தார் என்ற புலம்பல்கள் தான் அந்த அறிக்கையில் அதிகமாக இருக்கிறதே தவிர மு.க. ஸ்டாலின் அரசு என்ன செய்தது என்று எதுவும் இல்லை. பிரதான எதிர்க்கட்சி என்பது ஒரு நிழல் அரசை, ஷேடோ கவர்மெண்ட் போன்றது. அது சுட்டிக்காட்டும் குறைகளை நேர்மையான ஆட்சியாளர்களாக இருந்தால் ஏற்றுக்கொண்டு தங்களின் செயல்பாடுகளை திருத்திக் கொள்வார்கள். நேர்மையற்ற முறையில் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தந்து ஆட்சிக்கு வந்த இந்த திமுகவிடம் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது. இனியும் உண்மை நிலைகளை உணராமல் இதய சுத்தியோடு செயல்படும் எங்கள் மீது வெந்ததை தின்று வாய்க்கு வந்தபடி உளறி திரிபவர்களைப் போல் பாய்ந்து பிரண்டினால் மக்கள் தக்க பதிலடி தருவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.